ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்க போறோம்னா சங்கராபுரம் அடுத்த சு கொளத்தூர். ஆமாங்க, இந்த கொளத்தூர் பகுதியில் எண்பத்தோரு அடி ஆறுமுக பெருமானின் மகா விஸ்வரூப சிலைக்கு தற்பொழுது இரண்டாவது மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நம்ம யூடியூப் பேஜில் இந்த கோவிலின் வரலாறு பற்றி முந்தைய பதிவிலேயே முழு வரலாறையும் போட்டிருக்கோம். தற்பொழுது இந்த கும்பாபிஷேகத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்தார்கள். அதை பத்தின முழு வீடியோவையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஆறுமுகம் தாங்கி பனிரெண்டு கரத்துடன் மயில் வாகனத்தையும் தண்டாயுதத்தையும் சேவல் கொடியையும் கொண்டு இந்த கணிப்பொறி யுகத்தில் விஞ்ஞானிகள் முதல் விவசாயிகள் வரை சமயவாதிகளுக்கும் சாமானியர்களுக்கும் கருணை வள்ளலாக அவதாரம் செய்து கொண்ட ஆறுமுக பெருமானுக்கு பதினெட்டு மடாதிபதிகள் தலைமையில் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாவது மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்று முடிந்தது. இதில் உள்ளூர் மற்றும் வெளிமாநில பக்தர்கள் லட்சக்கணக்கான பேர் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெற்று சென்றனர். தை இருபத்தோராம் தேதி காலை மகா கணபதி ஹோமமும், மாலை ஐந்து மணி முதல் மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, ரக்ஷபந்தன, கும்ப அலங்காரம், கலாகர்ஷணம், யாத்ராதன சங்கல்பம், யாகசாலை பிரவேசம், முதற்கால யாகசாலை பூஜை, மூல மந்திர ஹோமம் போன்றவை நடைபெற்றது.
ஓம் ஸ்ரீ கஜவல்யை ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ வனவல்யை ஸ்வாஹா. ஈசா ஜகத்புவே ஸ்வாஹா. தத்புருஷ வசத்புவே ஸ்வாஹா. அகோர விஸ்வபுவே ஸ்வாஹா. வாமதேவ ருத்ரபுவே ஸ்வாஹா. சத்யோஜாத பிரம்மபுவே ஸ்வாஹா. ஹృదయాయ ஸ்வாஹா. சிரசே ஸ்வாஹா. சிகாயை ஸ்வாஹா. கவச்சாய ஸ்வாஹா. நேத்ரேभ्य ஸ்வாஹா. அஸ்திராய ஸ்வாஹா.
தை இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை முதல் முருகருக்கு பதினெட்டு மடாதிபதிகள் வேள்விகள் எழுப்பி மங்கள இசை முழங்க சதுர்வேத பாராயணம், தேவார திருமுறை ஓதுதல், ராகத்தால் சமர்ப்பணம், விசேஷ தீபாராதனை போன்றவை நடைபெற்றது.
தை இருபத்தி மூன்று காலை முதல் மங்கள இசை முழங்க கோ பூஜை, தத்துவார்ச்சனை, நாடி சந்தானம் போன்ற விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. காலை ஒன்பது பதினஞ்சு மணிக்கு யாத்ரா தானம், கடம் புறப்பாடு, மகா கும்பாபிஷேகம், தொடர்ந்து மகா அபிஷேகம், தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல், அன்னதானம் வழங்குதல் போன்றவை நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசித்து சென்றனர். மேலும் கடை வீதிகளும் ஏராளமாக இருந்தது.
அன்புக்குரிய ஆன்மீக பக்தர்களே, உலகிலேயே உயரமான வரலாற்று சிறப்புமிக்க ஆறு முகம் பனிரெண்டு கரத்தோடு அருள்பாலித்து வந்து கொண்டிருக்கிற மகா விஸ்வரூப ஆறுமுக பெருமானுக்கு தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள், மேல்மருவத்தூரிலிருந்து அடியாருடைய தவப்புதல்வர்கள், சித்தஞ்சேரி சிவகாளி மோகனானந்தா சுவாமிகள், கலவை சுவாமிகள் மற்றும் பல்வேறு மாவட்ட மாநிலங்களில் இருந்து வருகை தந்த அனைத்து பக்தர்களையும் அருளாசியுடன் அவர்களை வாழ்த்தி அருளாசி வழங்குகின்றோம். விழா சிறக்க ஒத்துழைப்பு அளித்த காவல்துறைக்கும் மற்ற ஊர் பொதுமக்களுக்கும் அனைவர்களுக்கும் அருளா அருள்பீடத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் தந்து கொண்டிருக்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சூழ்குளத்தூர் கிராமம் சரவணபுரத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டுள்ள எண்பத்தோரு அடி மகா விஸ்வரூப ஆறுமுக பெருமான் ஆலய திருக்குட நன்னீராட்டு விழா என்று சொல்லக்கூடிய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்புற மகா சித்த புருஷர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்த ஊழியர்கள் திரளாக வந்திருந்து கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் பரிபூரண அருளுக்கு பாத்திரமாயினர்.
பொதுமக்களின் நலனுக்காக சிறப்பாக திருவிழாவை நடத்தி கொடுத்த கோவில் நிர்வாகத்திற்கும் சிறப்பாக பாதுகாப்பு அளித்த காவல்துறைக்கும் நமது Koval Vlog சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் இது போன்ற ஆன்மீக தலங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Koval vlog சேனலை ஃபாலோ பண்ணுங்க.